வணக்கம். கும்பம் ராசி கும்பம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் சுக்கிரப்பெயர்ச்சி நிகழ்வின் பலாபலன்கள். இந்த இருபத்தைந்தாம் தேதி டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று சுப பலம் பெற்றவராகிய களத்திரக்காரகன் சுக்கிரன் பெயர்ச்சியாகி வீரம் தைரியம் வீடு நிலம் சொத்து போன்றவற்றிற்கு அதிபதியான பூமிகாரகன் அங்காரகனான சேனாதிபதியான மங்களக்காரகனான செவ்வாயின் ஆட்சி மனையில் விருச்சிகத்தில் பயணிக்கவிருக்கிறார். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி நிகழ்வால் டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி முதல் சுக்கிரன் விசாகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து நான்காம் பாதத்திற்கு செல்கிறார். விசாகம் குருவின் நட்சத்திரம். அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரத்தில் பயணிக்க உள்ளார். அனுஷம் சனியின் நட்சத்திரம். சனி பகவான் அருமையான முறையில் காலபூஷனுக்கு கும்பம் ராசியான லாபஸ்தானத்திலும் பெருங்கொண்ட முழுமையான சுபரான குருபகவான் அருமையான முறையில் மேஷத்திலும் அமர்ந்துள்ளார்கள். விருச்சிகம் ராசி திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய எட்டாம் இடம். ஆக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு அபாரமான திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணப்புழக்கம் கிடைக்கும். எவ்வாறான மேலும் பல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். இந்த சுக்கிரனின் மனைமாற்றத்தின் போது நவகிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை பார்க்கும்போது பிரபஞ்ச காலச்சக்கரத்தின் முதல் ராசியான மேஷத்தில் குரு, ரிஷபமனையில் சந்திரன், கன்னிகாராசியில் கேது, விருச்சிகத்தில் செவ்வாய் புதன் சுக்கிரன், தனுசுமனையில் சுக்கிரனும், லாபஸ்தானமான கும்பமனையில் சனியும், மீனத்தில் விரயத்தில் ராகுவும் பயணிக்கிறார்கள். இப்படிப்பட்ட நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட போகிறது என்பதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக ஆராய்ந்து பார்க்கலாம். தேவர்களின் குருவாகவும் பிரகஸ்பதியாகவும் கருதப்படுபவர் சுக்ராச்சாரியார். இவரை சுக்கிரன் என அழைக்கப்படுகிறது. சுக்கிர பகவானுடைய அதிதேவதையை இந்திராணி என்றும் பிரிருத்திய தேவதை இந்திரன் என்றும் அழைக்கப்படுகிறது. சுக்கிர பகவானின் திசை கிழக்கு. சுக்கிர பகவானை வழிபடுவதற்குரிய திருத்தலம் ஸ்ரீரங்கம் என்று வேத நூல்களில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சுக்கிர பகவான் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவர். உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடியவர். உலகியல் வாழ்க்கையில் எவ்வளவு சந்தோஷங்கள் இருக்கிறதோ அவைகள் அனைத்தையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆனந்தப்படுத்துபவர் சுக்கிர பகவான்தான். சுக்கிரன் சுகத்தை மட்டுமில்லாமல் செல்வத்தை கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுத்து வாரி வழங்கும் வள்ளலாகும். சுக்கிரன் சுகபோகங்களை கொடுப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய கையிருப்பு பெருங்கொண்ட பணத்திற்கு காரணகர்த்தாவும் கூட சுக்கிர பகவான்தான். சுக்கிர பகவானை காதல் இளவரசன், காதல்காரகன், காமக்காரகன், களத்திரகாரகன் என்று வர்ணிக்கப்படுகிறது. குறிப்பாக குதூகூலமான காதல் வாழ்க்கை, மகிழ்ச்சியான மனவாழ்க்கை, குழந்தை பாக்கியம் போன்றவற்றை அளிக்கக்கூடியவர் சுக்கிரன். அதற்கு அடித்தளமான தாம்பத்திய உறவில் மகிழ்ச்சியாக இருப்பதும் சுக்கிர பகவானின் அனுகிரகத்தில்தான். சுக்கிரயோகமிருக்கும் தருணத்தில் நீங்கள் பெருங்கொண்ட அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த உயர்தரமான வாழ்க்கையை மேற்கொள்வீர்கள் என கூறுகிறது சாஸ்திர மூலநூல். சுக்கிர பகவானுக்கு உரிய சுக்கிரவாரத்தில் சுக்கிர ஓரையில் சுக்கிரனை வழிபடுவது விசேஷமானது என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
என்பது மட்டுமில்லாமல் இந்த சுக்கிர பகவானை பொறுத்தவரைக்கும் சுக்கிரயோகங்களின் சிற்றின்பங்களின் அதிபதி திருமணயோகத்திற்கு அதிகாரம் வகிக்கக்கூடியவர். சுக்கிரன் இன்பங்களின் வற்றாத ஊற்றாக இருக்கக்கூடியவர். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்து எல்லா பலன்களும் ஏற்படும். உங்களுக்கு என்னப்பா நீங்க ராஜா, உங்களுக்கு சுக்கிரதிசை அடிக்கிறது என்று சொல்வதுண்டு. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பலம் பெற்றாலோ நீச்சம் பெற்றாலோ நீச்சபங்கமடைந்தாலோ என்ன மாதிரியான மாறுதல்கள் உண்டாகும் என்று பார்க்கும்போது அசுரகுருவான சுக்கிரன் சுகபோகங்களுக்கு அதிபதி. சுக்கிரன் களத்திரகாரகன். உங்களுக்கு அழகான உடல்கட்டமைப்பு, அழகான அருமையான வாழ்க்கை துணை, சுகமான வாழ்க்கை, பொன் பொருள் ஆபரணங்கள், உயர் பதவி, கலை சொகுசு வண்டி வாகன யோகங்கள் போன்றவைகளுடன் சீரும் சிறப்புடன் வாழக்கூடிய யோகத்தை தருவது சொகுசுக்கு அதிபதியான சுக்கிரன்தான். அதிகாலையில் விடிவெள்ளியாக உதித்து மனிதனுக்கு காமக்கிளர்ச்சியை அதிகப்படுத்துவதும் சுக்கிரன்தான். குடும்ப தாம்பத்திய உறவில் மகிழ்ச்சியாக இருக்க சுக்கிர பகவானின் அருளால் நடக்கக்கூடிய ஒன்று. எல்லா வகையிலும் இன்பங்களை அள்ளிக் கொடுக்கும் நிலையை சுக்கிரன் சுகபோகம் ஏற்படுத்தக்கூடியவர் என்று போற்றப்படுகிறது. சுக்கிரனை பொறுத்தமட்டில் ரிஷபத்தில் துலாத்தில் ஆட்சிபலம் பெறுகிறார். மீனம் மனையில் உச்சமும் கன்னியில் நீச்சமும் அடைவார். சுக்கிரன் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் கலாரசனை என்கின்ற அருமையான அற்புதமான உணர்வை வழங்கக்கூடியவர். காதலில் ஈடுபட்டு மகிழ்ச்சியான சுகமடையும் சிற்றின்பம் ஆனந்தத்தையும் திருமணயோகத்தையும் மேலும் பல அதிர்ஷ்ட நன்மைகளை ஆணுக்கு தாம்பத்திய ஆர்வத்தை விந்து அணுக்களின் வீரியத்தை ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடியவர். பெண்களுக்கு நளின தன்மை, அழகான தோற்றம், கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவு கூர்மை, அழகான கணவனையும் சுகபோகங்களையும் சொகுசான வாழ்க்கையையும் பெறக்கூடிய ஆற்றலையும் சுக்கிரன் அதிகப்படுத்தக்கூடியவர். சுக்கிர பகவான் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நல்ல யோகமான அம்சத்துடன் அமர்ந்திருப்பது சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து பதினொன்று போன்ற இடங்களில் பலம் பெற்று இருந்தால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடியவர் சுக்கிரன். இவருடைய தசா காலங்களான இருபது வருடங்களில் மிகப்பெரிய ராஜயோக அதிர்ஷ்டம் கிடைக்கும். இவ்வாறான சுக்கிரன் நீச்சம் அடைந்தால், அதாவது நீச்சம் என்றால் பலமிழப்பது என்று பொருள். சுக்கிரன் கன்னிராசியில் நீச்சம் அல்லது ஆறு எட்டு பனிரண்டு போன்ற கிரக சேர்க்க பெற்று பலம் இழந்திருந்தால் எதிர்மறையான பலன்கள்தான் கிடைக்கும். எதிர்பாலினத்தவரால் கௌரவக்குறைவு, திடீர் இழப்புகள், பண விரயம், ஆர்வக்குறைவு, அவமரியாதை, தர்ம சாஸ்திர வியாதி ஆகிய கெடுபலன்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். தாம்பத்திய வாழ்க்கையில் பாதிப்புகள் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தால் களத்திரகாரகத்துவம் வலுவிழக்கும். பெண்கள் வகை அனுகூலங்கள் ஆதாயபலன்கள் குறையும். சுகமான பலம் ஆடை ஆபரண வண்டிவாகன வசதிகள் குறையும். களத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் நீச்சமானால் லட்சுமி அருள் இல்லாமல் இருந்தால் இல்லற தாம்பத்திய உறவில் வாழ்க்கையில் தன்னுடைய வயதைவிட மூத்தவர்களுடன் சேர்ந்து சுகம் இல்லாமல் எப்பொழுதும் வருத்தத்துடனே இருப்பார்கள். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் ராஜயோகம் வழங்குவதில் வள்ளல். சுக்கிரன் நீச்ச பங்கம் பெற்றால் ஆட்சிபலம் பெற்றிருப்பதை விட பெருமாழ்விலான அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்குவார். இதுவே நீச்சபங்கராஜயோகம் என பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் நீச்சம் பெற்று சந்திரனுடன் லக்னகேந்திரத்தில் இணைந்தாலும் புதனுடன் இணைந்தாலும் குருபார்வை அல்லது சேர்க்கை பெற்றாலும் நீச்சபங்கராஜயோகத்தினை ஏற்படுத்தும்.
நீச்ச பங்கம் பெற்ற சுக்கிரனுடைய திசை இருக்கும்போது நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை சுக்கிரன் அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பார். இந்த சுக்கிரன் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் கெட்ட நிலையில் இருந்தால் முகத்தில் கண்பார்வை குறைவு போன்ற சிரமங்கள் ஏற்படும். தாம்பத்திய உறவுக்கு அதிபதியாக இருக்கும் சுக்கிரன் கெட்டிருந்தால் உங்களுக்கு புத்திரபாக்கியத்தில் தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். கட்டி கொப்பளம் மர்மஸ்தான வியாதிகள் பால்வினை உபாதைகள் ஏற்படுவதற்கான சூழல்களும் ஏற்படும். சுக்கிர பகவான் பலம் பெற்று அல்லது பலம் குறைந்து இருந்தாலும் சுக்கிரனுக்கு பரிகாரம் செய்வதன் மூலம் அதிர்ஷ்டயோகங்கள் அபிவிருத்தி அடையும். இந்த விதத்தில் திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கத்திலுள்ள ரங்கநாதரை வழிபாடு செய்தல் சிறப்பு. மேலும் சுக்கிர தலமான கும்பகோணம் அருகே தஞ்சை சுக்கிரதலத்தில் சுக்கிரன் தனது தேவியருடன் அருள் புரியுமிடத்திற்கு சென்று வழிபடுவதால் எண்ணற்ற அபாரமான இனிதான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சுக்கிர பகவான் விருச்சிகம் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்பட இருக்கிறது என்று பார்க்கும்போது இந்த sukrapeyarchi காலகட்டத்தில் இதுவரையில் வக்ரமாக இருந்த உங்களுடைய ராசிநாதன் சனிபகவான் உங்களுடைய ராசியிலேயே வந்து அமருகிறார். உங்களுடைய லாபாதிபதியான குருபகவான் மூன்றாமிடத்திலிருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் மற்றும் வணிகத்தில் தடைகள் இருக்காது. எப்போதும் போலவே இல்லாமல் பெரிய அளவில் லாபங்கள் கிடைக்கும். இதுவரையில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த தொழில் கூட லாபகரமாக மாறும். கும்பராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வருமானங்கள் அதிகரிக்க உள்ளது. உங்களுக்கு பணவரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்றிருப்பதால் நீங்கள் கொடுத்து வைத்திருந்த வரவேண்டிய கடன் பணங்கள் வசூல் ஆகிவிடும். உங்களுடைய குடும்பத்தில் அமைதி நிலவும். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சுக்கிர பகவானுடைய இந்த சஞ்சாரத்தின் காரணமாக உங்களுடைய குடும்ப பொருளாதார நிலைமையை உயர்த்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டுமில்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய வேலையில் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள், உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் பெறுவீர்கள். இந்த sukrapeyarchi நிகழ்வு காலகட்டத்தில் சுக்கிர பகவான் குருபகவானின் நட்சத்திரமான விசாகம் நட்சத்திர சாரத்தில் பயணிக்கிறார். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான சகாய வெற்றி ஸ்தானத்திலிருந்து கொண்டு ஐந்தாம் பார்வையால் ராசிக்கு ஏழாமிடமான களத்திரம் திருமணம் நட்பு காதல் கூட்டாளிகள் ஸ்தானத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையால் ராசிக்கு ஒன்பதாம் இடமான தந்தை குரு தர்மம் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையால் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இதன் காரணமாக காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதல் திருமணம் நடக்கும். உங்களுடைய நண்பர்களால் ஆதாயங்கள் கிடைக்கும். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளுடன் நல்லிணக்கம் ஏற்பட்டு தொழில் அபிவிருத்தி அடையும். குடும்பத்தில் வாழ்க்கை கூட்டாளிகள் என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவிக்கு இடையே நல்லுறவு அன்பு காதல் அந்நியோன்யம் அதிகரித்து மகிழ்ச்சி பெருகும்.
ஒன்பதாம் இடத்தின் காரகத்துவங்களான அனைத்து விதமான பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் குருபகவான் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் சுக்கிரபகவான் குருவின் நட்சத்திர சாரத்தில் பயணிப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு பெருங்கொண்ட பணப்புழக்கம் லாபத்தின் மூலமாக கிடைக்கும். ராசிக்கு ஏழாமிடம் முதல் திருமணத்தையும் பதினொன்றாமிடம் இரண்டாவது திருமணத்தையும் குறிக்கக்கூடியது. இந்த இரண்டு ஸ்தானங்களும் பலமாக இருப்பதால் இந்த காலகட்டத்தில் திருமணம் இனிதாக நடந்தேறும் என்பது மட்டுமில்லாமல் விவாகரத்து ஆன கணவனை இழந்த மனைவியை இழந்த கும்பம் ராசி கும்பம் லக்ன ஆண் பெண் இருபாலர்களுக்கும் மறுமணம் நடப்பதற்கான யோகங்களும் உள்ளது. கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்களில் என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாமிடத்தில் ராகுவும் எட்டாமிடத்தில் கேதுவும் இருப்பது நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துகின்றன. இவர்களால் உங்களுடைய முயற்சிகளில் இருக்கக்கூடிய வேகத்திற்கு முட்டுக்கட்டைகள் அதாவது தடை தாமதங்கள் ஏற்படலாம். இந்த தருணத்தில் நீங்கள் கவனம் சிதறாமல் பயணம் செய்தால் இந்த கிரக தடைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். எல்லா விஷயத்திற்கும் முன் யோசனை மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துகிறது. கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரப்பெயர்ச்சி நிகழ்வு நடக்கக்கூடிய தருணங்களில் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் ஸ்ரீ ஆஞ்சநேயரை வேண்டிக் கொள்ளுங்கள். அவருடைய அருளும் ஆசியும் உங்களுக்கு தெளிவான நல்வாழ்க்கையை தரும் என்பதை கிரகங்களின் சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுகின்றன.